உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த அற்புதமான பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, கையில் பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலில் காட்சி தருகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் அவர்களுக்கு இன்பங்களும் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்பதிலே துளியும் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/5/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு வைகாசி 6வது நாள். இன்றைய விசேஷம் காரைக்குடி கொப்புடையம்மன் தேர், சுவாமிமலை முருகன் தங்கப்பூ மாலை சூடர், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சனம், அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி அஷ்டமி நள்ளிரவு 12:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மாலை 3:48 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், முதியவரை மணக்கும் தோஷம் மாற. 10 வயது கூடிய மணமகளை தேர்வு செய்யும் பொழுதே பெண் வீட்டார் வருத்தமடைவார். ஆனால் ஒரு சில பெண்கள் மட்டும் சிறு வயதிலே தன்னையுடைய வயதுக்கு மேல் 20 அல்லது 40 வயது வரை கூடுதலாய் உள்ள முதியவரை மணக்கும் சூழ்நிலை அவர்களுடைய ஜாதகத்திலே அமைந்து விடும். பொன் பொருளுக்காக வசதிக்காக முதியவரை மணந்து கொண்டாலும் வாழ்க்கை வீணாகிவிடும். முதியவரை மணந்த பெண்கள் நிம்மதியாய் வாழ்ந்தது இல்லை. சமுதாயம் அவர்களை சீராக வாழ விடாது. தவறான விமர்சனங்கள் வந்து போகும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 7ஆம் வீடு திருமணத்தை நிர்ணயம் செய்யும் வீடு. அந்த 7ஆம் வீட்டு அதிபதி 7இலே இருந்தால் அல்லது 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்தாலும் அல்லது 7வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்தால் அந்த பெண் தன்னை விட முதியவரை மணக்கும் சூழ்நிலை வரும். இது போன்ற ஜாதகங்கள் கொண்ட பெண் தங்களுக்கு இளம் வயது மணமகன் கிடைக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொண்டார். தன்னை விட 5 முதல் 10 வயதுக்கு மேற்படாத வகையில் உள்ள கணவரை அடையலாம். முதலாவது பரிகாரம், முதியவரை திருமணம் செய்து கொள்ள வைப்பவர் சனி பகவான் மட்டுமே. எனவே மேற்படி வகையிலே ஜாதகம் அமைந்த பெண்கள் தங்களது 19 வயது முதல் தவறாமல் சனிக்கிழமை தோறும் அளவான வயது உடைய மணமகன் கிடைக்கும் வரை விரதமிருந்து வந்தார். முதியவரை மணக்கும் தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், பெற்றோர்களுக்கு தங்கள் மகளுக்கு 19 வயது நடப்பது முதல் இளம் வயது மருமகன் கிடைக்கும் வரை சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு வந்தார். தங்கள் பெண்ணுக்குள்ள முதியவரை மணக்கும் தோஷம் மாறும். மகள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இவ்வளவு நாட்கள் லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், இப்பொழுது ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவம் என்பது தந்தையை குறிக்கின்ற ஸ்தானம், உங்கள் புண்ணியத்தை குறிக்கின்ற ஸ்தானம், உங்கள் பாக்கியத்தை குறிக்கின்ற ஸ்தானம், உங்கள் மூதாதையார் சொத்துக்களை குறிக்கின்ற ஸ்தானம், உங்களுடைய கொடுப்பனையை குறிக்கின்ற ஸ்தானம். இந்த ஸ்தானத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளை வைத்து நாம் ஜோதிடம் பிறருக்கு சொல்ல வேண்டும். 9ஆம் அதிபரும் சூரியனும் பலம் பெற்று இருந்தால் தந்தை இவர்களுக்கு சிறப்பாக இருப்பார். 9ஆம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க குரு 9ஆம் அதிபரையோ அல்லது 9வது இடத்தையோ பார்க்க தந்தை கௌரவமாக புகழ்மிக்கவராய் இருப்பார். 9ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க சூரியனும் பலம் பெற்றிருக்க அவசியம். தந்தை நல்ல அந்தஸ்துடன் இருப்பார். 9ஆம் அதிபர் 3, 6, 8, 12 நிற்க பகை நீசம் பெற்றிருக்க சூரியன் 3, 6, 8, 12 நிற்க பகை நீசம் பெற்றிருக்க தந்தை நிலை மிக மோசமாய் இருக்கும். 9ஆம் அதிபர் 6இலே நிற்க தந்தைக்காக எதிரியாய் மாறுவார், கடனாளியாய் மாறுவார், நோயாளியாக இருப்பார். 9ஆம் அதிபர் 12 நிற்க தந்தையால் எந்த பிரயோஜனமும் இல்லை. தந்தை மகனுக்கு நிறைய விரயத்தை தருவார். சூரியன் 6, 8, 12 நிற்க மகனுக்கு தந்தையால் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆதாயமும் இல்லை. 9ஆம் அதிபர் 1, 4, 5, 7, 9, 10 நிற்க சிறப்பு. சூரியன் 9வது ஆட்சி அல்லது உச்சம் பெற்று நிற்கக்கூடாது. தந்தை உயிருக்கு ஆபத்து அல்லது நிகரான பிரச்சனை உண்டாகும். சிம்ம லக்னம் 9இலே சூரியன் உச்சம் கூடாது. dhanusu லக்னம் 9இலே சூரியன் ஆட்சி கூடாது. மேலும் இங்கு பாபர்கள் சேர்ந்தாலோ பார்த்தாலோ தந்தைக்கு கெடுதல் உண்டாகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 12 ஆண்டுகள் கழித்து வரும் அபூர்வ குரு ஆதித்யாய ராஜயோகம். இந்த யோகத்தை அனுபவிக்க போகும் 3 அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார்? ஜோதிட உலகிலே கிரகங்களின் பெயர்ச்சிகளும் அவை உருவாக்கும் யோகங்களும் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதிலும் நவகிரகங்களில் முக்கியமானவர் சூரியன் மற்றும் குரு. இவர்கள் ஒரு சேர ஒரு ராசியில் இணைவது என்பது ஒரு சக்தி வாய்ந்த யோகமாய் கருதப்படுகிறது. ஜூன் மாதத்திலே சூரியனும் குருவும் மிதுன ராசியிலே சந்தித்து குரு ஆதித்யாய ராஜயோகம் உருவாக்க உள்ளனர். இந்த ராஜயோகம் மூலமாய் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், வளர்ச்சி, செல்வம் போன்ற பல நன்மைகள் கிட்ட உள்ளன. இந்த யோகத்தின் பலனை அனுபவிக்க உள்ள அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். முதலிலே kanni ராசி. கன்னியா ராசிக்காரர்கள் 10வது வீட்டிலே சூரியன் குரு ராஜ யோகம். இது குரு ஆதித்யாய ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் தொழில் மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பணி இடத்திலே மதிப்பும் மரியாதையும் உயரும். வாழ்க்கை முறையிலே வசதிகளும் ஆடம்பரங்களும் அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உருவாகும். நிதி நிலை மென்மேலும் உயரும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டிலே இந்த வசதி உருவாகிறது. வருமானத்தில் திடீர் உயர்வு ஏற்படும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத வேலை வாய்ப்புகள் ஏற்படும். புதிய வேலையை தொடங்க நினைப்பவர்களுக்கு இது சிறந்த காலம். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு 4வது வீட்டிலே புத ஆதித்யாய ராஜயோகம் அமைகிறது. வாழ்க்கை வளம் பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண திட்டங்கள் வெற்றியடையும். வியாபாரத்தில் திடீர் லாப வாய்ப்பு, நிதி முன்னேற்றம் உறுதி. இந்த ஜூன் மாதம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. குரு ஆதித்யாய ராஜயோகத்தின் ஆசீர்வாதம் முழுமையாய் கிடைக்க பரிகாரங்கள் செய்யவும் நன்மையை விரும்பி வாழவும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இதன் மூலம் நீங்கள் நல்லது கெட்டது என்பதை முன்கூட்டியே அறியும் பாக்கியத்தை உடையவர்களாக இருக்கிறீர்கள். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலாபலன்கள் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் விளக்கங்களையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகளை பூர்த்தியாகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றி உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்கள் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான தெய்வீக பாடலை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் வந்த கூச்சல் குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வந்த கூச்சல் குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த வதந்தியும் காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கூடுதலாய் கவனமாய் இருங்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலை செய்து வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று நீங்கள் தொடங்கும் புது முயற்சிகள் சாதகமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினரால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பி உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பார்த்த செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். வீட்டிற்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.